எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு நல்ல நேரம் வரப்போவதை குறிக்கும் ஒரு 10 அறிகுறிகள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய video உடனுக்குடன் வரும். பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து செல்வம் பல மடங்கு வரும், மகிழ்ச்சி வரும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் நல்ல நேரம் வரும்போது. அந்த நல்ல நேரத்தை தான் லட்சுமி வருவதற்கான அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. லட்சுமி வீட்டுக்கு வந்துட்டாலே எல்லாமே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி. லட்சுமி வந்துட்டாலே பணம் வரும், மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். இந்த லட்சுமி வருவதற்கான அறிகுறிகள் தான் நம்ம 10 அறிகுறிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்கள் வீட்டில் வந்து தென்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறிகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்ம முதலாவது அறிகுறியாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, நீங்கள் வந்து வெளியில் போகும்போதோ இல்லை எங்கேயோ நீங்கள் வந்து போகிறீங்க, அப்போ போகும்போது நீங்கள் கரும்பு கட்டை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போவதற்கான மகத்தான செல்வத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள் என்று அர்த்தம். கரும்பு வந்து ஒரு இனிக்கிற பொருள்ன்றதுனால கடவுளுக்கு நம்ம வந்து அதில் தான் நம்ம வந்து விரும்பி கடவுளுக்கு படைப்போம். இந்த கரும்பு வந்து அவ்வளோ ஒரு மகத்தான பொருள். இது இல்லாமல் நம்ம எதுவுமே இறை வழிபாடு கிடையாது. இப்போ மகாலட்சுமிக்கு உரிய இந்த பொருளை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமே பெரும் செல்வம் வரப்போகுதுன்னா அந்த அறிகுறிகள் ஒரு நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறியை காட்டுது. அடுத்த அறிகுறியாக நீங்கள் வந்து வீட்லேயோ வெளி இடத்துங்களையோ நீங்கள் போகும்போது ஒரு புதியதாக திருமணமான மணப்பெண் மணமகனை நீங்கள் காண நேர்ந்தால் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணுவும் வருகை புரிவதாக அர்த்தம். அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்றதுக்கு ஆனால் அர்த்தம். உங்கள் வீட்டில் வந்து பணமழை பொழிய போகுது, செல்வ சேர்க்கை அதிகமாக வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மூன்றாவதாக ஒரு அறிகுறி என்னன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஏதோ வந்து ஒரு பறவையோட இறகு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில், உங்கள் வீட்டு மாடியில், இல்லை எங்கேயோ உங்கள் கண்ணில் படுற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இறகு வந்து விழுந்து தானாக வந்து விழுந்து கிடந்ததுன்னா உங்களுக்கு செல்வ சேர்க்கை வரப்போவதற்கான அறிகுறி. அதாவது உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போவதை காட்டுகிறது இந்த இறகு. இது எதுவாக வேணால் இருக்கலாம். அது வந்து இது ஒரு இறையோட ஒரு உங்களுக்கு ஒரு சமிக்கை தான், உங்களுக்கு கடவுள் காட்டுற ஒரு சமிக்கை தான் இந்த இறகு. இது வந்து கிடந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்றத உங்களுக்கு காட்டுற அறிகுறியாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அடுத்து நான்காவது அறிகுறி என்னன்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒன்று வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கீங்க, உங்களுக்கு அடிக்கடி வந்து கோயில் மணி ஓசை இல்லை இந்த சலங்கை சவுண்டு இந்த மாதிரி சவுண்டு உங்களுக்கு கேட்குது, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்போதைக்கு கோயிலேருந்து ஒரு பாட்டோ ஒரு சவுண்டோ இல்லை கோயில் மணி சவுண்டோ இல்லை ஒரு சலங்கை சவுண்டோ உங்களுக்கு கேட்குதுன்னா சீக்கிரமே உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்றது இறைவன் காண்பிக்கும் அந்த ஒளி மூலமாக உங்களுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு சொல்கிறாரு.
அடுத்த அறிகுறி என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஆந்தையை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் அடிக்கடி படுது, இல்லை அந்த சவுண்டு ஆந்தை சவுண்டு கேட்குது உங்கள் காதுகளில், இந்த மாதிரி இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குது, நீங்கள் ஆந்தையை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகிறது. இதுவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு மயில் சவுண்டாகட்டும், இந்த மாதிரி ஆந்தை அலறுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து கொண்டிருக்கீங்கன்னா அது சீக்கிரம் நிறைவேற போகுது, உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு இந்த அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுகிறது. உங்களுக்கு பெரும் செல்வம் வருவதற்கான அறிகுறிகளை தான் இது காட்டுது. அடுத்த அறிகுறி என்னென்னா, நீங்கள் வந்து எங்கோ செல்லும் போதோ உங்கள் வீட்லேயோ இல்லை எங்கேயோ உங்களுக்கு வந்து நல்ல அந்த மாதிரி ஸ்வஸ்திக் சக்கரம், இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் ரிப்பீட்டடாக நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுது. இப்போ 1 1 1 2 2 2 5 5 3 3 இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அது ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால் உங்களுக்கு நல்ல நேரம் வருவதை உங்களுக்கு வந்து அது சொல்லுது. இந்த நம்பர்களை நீங்கள் வந்து அடிக்கடி காண நேர்ந்தால் உங்களுக்கு கடவுள் வந்து நல்ல நேரத்தை கொடுக்க போகிறார் என்று அர்த்தம். அதாவது இந்த ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு அடிக்கடி தென்படுதுன்னா உங்களுக்கு கடவுள் உங்கள் கிட்ட அருகில் வந்துட்டாரு அப்படின்றது தான் அர்த்தம். அந்த நம்பர்கள் மூலமாக உங்களுக்கு சமிக்கை கொடுக்கறது, உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது. அந்த எண்கள் மூலமாக உங்களுக்கு ஏஞ்சல் வந்து உங்களுக்கு அறிகுறிகளாக காண்பிக்கும். இந்த மாதிரி காமிச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல நேரம் வரப்போகுது, உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். தாமரை பூ மலர்களை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்க நேருது அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு வருவதற்கான அறிகுறிகள், நல்ல நேரம் வரப்போவதற்கான அறிகுறிகள் தான் அதை காட்டுகிறது. உங்கள் வீட்டில் திடீர்னு வந்து கட்டெரும்புன்னு சொல்லப்படுகிற அந்த பெரிய எறும்புகளும் பிள்ளையார் எறும்பு என்று சொல்லப்படுகிற அந்த சின்ன எறும்புகளும் உங்கள் வீட்டுக்கு தார தாரையாக வந்துக்கிட்டு இருக்கு, கூட்ட கூட்டமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறிகள் தான் இது. வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை தருகிறது. இந்த எறும்புகள் வந்துட்டாலே உங்கள் வீட்டில் வந்து நல்ல நேரம், நல்ல விசேஷங்கள், நல்ல ஒரு இது நடக்க போகுது அப்படின்றது அறிகுறிகள் தான் இந்த கட்டெரும்பு வருவதும் இந்த சின்ன சின்ன எறும்புகள் சொல்லப்படுற பிள்ளையார் எறும்பு வருவதும். இது வந்துட்டாலே உங்கள் வீட்டில் நல்ல நேரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு அடிக்கடி வந்து நல்ல ஒரு சந்தன ஸ்மெல்லு, ஒரு ஊதுபத்தி ஸ்மெல்லு, ஒரு ஜவ்வாது ஸ்மெல்லு, இல்லை பன்னீர், இந்த மாதிரி நல்ல வாசனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. சாம்பிராணி ஸ்மெல்லு, மல்லிகைப்பூ ஸ்மெல்லு, இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது உங்கள் வீட்டில் வந்துக்கிட்டு இருக்குன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போவதை குறிக்கிறது. அதாவது தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு, உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்றத குறிக்குது.
பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல நேரம் வரப்போகுதுன்னா உங்கள் வீட்டில் வந்து பல்லிகள் வந்து அதிகமாக நடமாடும். 1 2 3 அப்படின்னு ஒரே இடத்துல வந்து அதிகமாக நிற்கும். 3 நிற்கும், 2 நிற்கும், இந்த மாதிரி இருக்கும். சிட்டுக்குருவி வந்து தானாக வந்து வீட்டில் வந்து கூடு கட்டும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வெளியே செல்லும்போது நீங்கள் மயில் வந்து டான்ஸ் ஆடுறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு பண கஷ்டம் தீரப்போகுது, உங்களுக்கு பணம் வரப்போகுது, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றது அர்த்தம். அதே போல் தான் நீங்கள் வெளியே செல்லும்போது ஒரு குரங்கை பார்க்க நேர்ந்தாலோ அல்லது வந்து பசுவும் கன்றும் சேர்ந்து ஒன்றாக உங்கள் வீட்டு முன்னாடியோ இல்லை நீங்கள் திடீர்னு வெளியே செல்லும்போது பார்க்க நேர்ந்தாலோ இல்லை ஒரு நாய் வந்து இறைச்சி துண்டை எடுத்துக்கொண்டோ இல்லை பிஸ்கெட்டையோ வாயில் வச்சுக்கிட்டு வந்து நின்றுச்சுனாலும் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது. இதனால் நல்ல நேரங்கள் வந்துட்டாலே உங்களுக்கு வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் போய் பண பிரச்சனைகள்லாம் தீர்ந்து பணம் வருவதற்கு உண்டான அறிகுறிகள் தான் இவை. அதாவது மகாலட்சுமி வருவதற்கான அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம்னான்னு என்னன்னா மகாலட்சுமி வருவதற்கான அறிகுறிகள் தான். நல்ல நேரம் வருதுன்னா மகாலட்சுமி வருறாங்க, அவங்க வந்தாலே பணம் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு இந்த சமிக்கைகள் மூலமாக தான் நம்மளுக்கு தெரிய வைப்பார். நல்ல நேரம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்றத இந்த சமிக்கைகள் மூலமாக நம்மளுக்கு தெரியப்படுத்துவார். இப்போ எறும்பு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கட்டெரும்பு அந்த மாதிரி எறும்புகள் வரும்போது நீங்கள் வந்து சர்க்கரையை மாவையும் ரெண்டையும் ஒன்றா தூள் பண்ணி நீங்கள் அதுகளுக்கு போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்கள் கர்மாக்களை அது எடுத்து சென்று விடும். உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கி விட்டு செல்லும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து அந்த எறும்புகள்லாம் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த சர்க்கரையை நல்லா தூள் பண்ணி அதுகளுக்கு வந்து அது இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா உங்கள் கர்மாக்களை அது எடுத்துரும். உங்களுக்கு நல்ல நேரம் சீக்கிரமாகவே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அதுகளுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நேரம் வந்து சீக்கிரமாக வருவதற்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. குருவிகளோ இதுகளோ வந்துச்சுன்னா அதுகளுக்கு இரையை போட்டு விட்டாலும் சரி, இந்த பசு இந்த நாய் இதுகளுக்கு வந்து நீங்கள் தேவையானதை இரைகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் சீக்கிரமாக வந்துடும். இவைகள் தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நல்ல நேரம் வருவதற்கு உண்டான அறிகுறிகள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய video உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.